ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சேனல் 10 நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நான் ஊழியம் செய்யும்படியாக என்னை அழைத்த போது ஆண்டவர் எனக்கு நினைப்பூட்டி தரிசனம் தந்து நடத்தினதற்கு ஆதாரமாக தேவனுடைய வார்த்தையில் அவர் எனக்கு நினைப்பூட்டின அந்த வார்த்தையை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியாவுக்கு கடந்து போன போது அங்கே இருக்கிற கிணற்றண்டையிலே மத்தியான வேளை உட்கார்ந்திருந்த போது அங்கே ஒரு பெண்மணி அங்கே வந்தாள். அவரோடு கூட ஆண்டவர் சம்பாஷித்து கொண்டிருந்த அந்த நாளிலே ஒரு வார்த்தை அவளோடு கூட பகிர்ந்து கொண்டார். அதை யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். அங்கே சொல்லுகின்றார், இயேசு, ஸ்திரியே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது என்று சொன்னார். ஏனென்றால் அவள் 20ஆம் வசனத்திலே, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அவளுக்கு பதில் உரையாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். ஆண்டவருடைய இருதயத்திலே இருக்கிற பாரமெல்லாம், விருப்பமெல்லாம், எண்ணமெல்லாம் எருசலேமிலே தொழுது கொள்வது மாத்திரம் அல்ல, அல்லது சமாரியர்கள் தொழுது கொள்ள அந்த மலையிலே மாத்திரம் அல்ல, எங்கும் தொழுது கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பாரமுடையவராய் இயேசு அந்த ஸ்திரியோடு பேசினார். அந்த ஸ்திரியோடு பேசினது நோக்கம் அந்த ஸ்திரியோடு பேசுவதற்கு மாத்திரம் அல்ல, இன்றைக்கு வேதத்தை வாசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த பாரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைக்கே அந்த ஸ்திரியோடு ஆண்டவர் பேசினார். இந்த வார்த்தையை கொண்டுதான் என்னோடும் ஆண்டவர் பேசினார். அப்பொழுது இந்த வார்த்தையை நான் தியானித்து கொண்டிருந்த போது, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும் என்றால் எப்படி அது வரும்? எங்கும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்காமல் போனால் அவரை விசுவாசியாத மக்கள் அவர் எப்படி தொழுது கொள்வார்கள் என்கின்ற கேள்வி என் உள்ளத்திலே எழ ஆரம்பித்தது. என்று சொன்னால், ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஒரு காரியத்தை அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இப்படி சொல்லுகின்றார், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? ஆகவே ஆண்டவரை தொழுது கொள்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவர் விசுவாசிக்க வேண்டும் என்றால் அடுத்தபடியாக பவுல் சொல்கின்றார், அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள் என்கின்ற கேள்வியை முன்வைக்கின்றார். அதைத் தொடர்ந்து பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே ஆண்டவருடைய சுவிசேஷத்தை ஒருவர் கேட்கிறதற்கு பிரசங்கிக்கிறவன் வேண்டும். பிரசங்கிக்கிறவன் இருந்தால்தான் கேள்விப்படுவார்கள், கேள்விப்பட்டால்தான் விசுவாசிப்பார்கள், விசுவாசிக்கும் போதுதான் அவரை தொழுது கொள்வார்கள். இந்த பணியை எல்லோரும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி அந்த காரியத்தை சமாரியா ஸ்திரியோடு பகிர்ந்து கொண்டார். ஆகவே இந்த காரியத்தின் நிமித்தமாய் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தேன். இந்த காரியத்தை நான் அர்ப்பணித்து செயல்பட்டு கொண்டிருந்த போது ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை தந்தார். அந்த பாடலை ஒரு சில சரணங்களை பாடி பிறகு நான் காரியங்களை தொடர்கிறேன். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். வானோர் பூதலத்தோரெல்லாம் வாழ்த்தி பாட வேண்டும், வானோர் பூதலத்தோரெல்லாம் வாழ்த்தி பாட வேண்டும். கிறிஸ்துவை நானிலத்தோரின் நாவுகள் எல்லாம் அறிக்கை பண்ண வேண்டும், கிறிஸ்துவை நானிலத்தோரின் நாவுகள் எல்லாம் அறிக்கை பண்ண வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். நாடு நகரம் நானிலமெல்லாம் நாதனை தொழ வேண்டும், நாடு நகரம் நானிலமெல்லாம் நாதனை தொழ வேண்டும். இந்திய கிராமங்கள் தோறும் கிறிஸ்துவுக்கு சாட்சி எழும்ப வேண்டும், இந்திய கிராமங்கள் தோறும் கிறிஸ்துவுக்கு சாட்சி எழும்ப வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும், எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். குடும்பம் குடும்பமாக தேவனை தேட வேண்டும், குடும்பம் குடும்பமாக தேவனை தேட வேண்டும். இந்தியர்கள் கும்பல் கும்பலாக மந்தையில் சேர வேண்டும். இந்தியர்கள் கும்பல் கும்பலாக மந்தையில் சேர வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும். எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வர வேண்டும். எல்லா ஜாதிகளும் இயேசுவுக்குள் மீட்கப்பட வேண்டும். எங்கும் பிதாவை தொழுது கொள்ள வேண்டும் என்றால் எங்கும் கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும் முன்பதாக தம்முடைய சீஷர்களுக்கு மார்க்கு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே இப்படி சொன்னார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீர் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். தமிழக எல்லையோர கிராமங்களிலும் ஆந்திர எல்லையோர கிராமங்களிலும் சுவிசேஷம் அறிவிப்பதற்கான ஒரு வாசலை ஆண்டவர் திறந்தார். அப்பொழுது 1983ஆம் ஆண்டு அது அந்த வருஷம் துவங்கி ஒவ்வொரு மே மாதமும் வாலிப சகோதரர்களை கொண்டும் தொடர்ச்சியாய் அந்த மாநிலத்தின் எல்லையோர கிராமங்களிலே நற்செய்தி அறிவிக்க நாங்கள் புறப்பட்டோம். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினாலே அந்த பணியை 1992ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாய் அந்த நற்செய்தி அறிவிக்கும் பணியை தொடர்ந்து செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். ஏறக்குறைய 400 கிராமங்கள் அதன் வழியாக சந்திக்கப்பட்டது. சந்தித்துவிட்டு வந்த கிராமங்களை திரும்பவும் சந்திக்கின்ற ஒரு தொடர்பணியை தொடர்ந்து செய்ய ஆண்டவர் பாரப்படுத்தினார். அப்படி தொடர்பணியை செய்கிறதற்கு நாங்கள் எந்த கிராமங்களிலெல்லாம் நாங்கள் சுவிசேஷம் அறிவிக்கும் போது வாஞ்சையோடு சுவிசேஷத்தை கேட்டதுமன்றி எங்களிடத்தில் வந்து ஜெபித்து கொண்டவர்களும், குறிப்பாக திரும்பவும் எங்கள் கிராமத்துக்கு வாருங்கள் என்று எங்களை கேட்டுக்கொண்டவர்களை நாங்கள் குறித்து வைத்துக்கொண்டு அந்த கிராமங்களுக்கு திரும்பவும் சென்று அவளை சந்திக்க ஆரம்பித்தோம். அப்படி சந்திக்க ஆரம்பித்த போது அவர்கள் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை வாஞ்சையோடு கேட்க ஆரம்பித்த போது அவளுக்கு இன்னும் சற்று கூடுதலாக ஆண்டவரை பற்றி அறிவிக்க பிரயாசம் எடுத்து அந்த கிராமங்களிலே ஒரு சிறிய அளவிலான நற்செய்தி கூட்டத்தை அந்த கிராமங்களில் நடத்த ஆரம்பித்தோம். அப்படி நடத்த ஆரம்பிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய நற்செய்தியின் மூலமாகவும் மக்களை சந்தித்தது மாத்திரமல்லாமல் அவருடைய வல்லமையின் வழியாக அநேகரை பிசாசின் கட்டுகளிலிருந்தும் வியாதியின் கட்டுகளிலிருந்தும் கட்டவிழ்த்து அற்புத அடையாளங்களினாலே தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் வாஞ்சியோடு கூட அந்த கிராமத்திலே வந்து ஆண்டவரை பற்றி இன்னும் கூடுதலாய் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது அந்த கிராமத்திலே யார் ஒரு முக்கியமாக ஆண்டவரை விசேஷித்த விதத்தில் அவரால் தொடப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த குடும்பங்களிலே நாங்கள் குடும்ப ஜெபங்களை நாங்கள் தொடங்கினோம். அந்த குடும்ப ஜெபங்கள் நாள அடைவிலாக வளர்ந்து வளர்ந்து ஆராதனைகளாக மாறியது. அவர்களுக்கு தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிக்கவும் சத்தியத்தை அறிகிற வாய்ப்பையும் அவள் பெற்றபோது அது சபையாக வளர்ந்தது. இன்று ஆண்டவருடைய கிருபையினாலே ஆந்திர தமிழக எல்லையோரங்களிலே 5 பணித்தளங்களை அமைத்து ஆண்டவருடைய பணியை நிறைவேற்றி வருகிறோம். இதன் வழியாக எங்களால் நாங்கள் சந்திக்கப்பட்ட 400 கிராமங்களிலும் எங்களால் தொடர் பணியை செய்ய முடியவில்லை. ஆனால் ஏறக்குறைய 60 கிராமங்களிலே தொடர்ந்து ஆண்டவருடைய பணியை நாங்கள் நிறைவேற்றி வருவதின் வாயிலாக ஏறக்குறைய 40 கிராமங்களிலே ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை சந்தித்து ரட்சித்து திருச்சபைகளை ஏற்படுத்த ஆண்டவர் கிருபை செய்தார். ஆயிரத்துக்கும் ஆயிரக்கணக்கான மக்களை ஆண்டவர் தம்முடைய மந்தையிலே கொண்டு வந்து சேர்த்தார். ஆம் அருமையானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, ஆண்டவர் நமக்கு தருகிற பாரம் சிறியதோ அது பெரிய அளவிலானதோ அதற்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்படுவோமானால் நம்மை கொண்டு சந்திக்க வேண்டிய நபர்களை அவர் சந்திக்கின்றார். நம்மை கொண்டு சந்திக்க வேண்டிய குடும்பங்களை அவர் சந்திக்கிறார். நம்மை கொண்டு சந்திக்க வேண்டிய கிராமங்களை கர்த்தர் சந்திக்கிறார். நம்மை கொண்டு என்ன விதமான பணிகளை ஆண்டவர் நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றுகிறார். ஆண்டவர் நமக்கு தரும் பாரங்களுக்கு வார்த்தையின் மூலமாகவோ அல்லது தரிசனத்தின் மூலமாகவோ ஆண்டவர் நமக்கு அந்த காரியங்களை நமக்கு சொல்லும்போது நாம் கீழ்ப்படிந்து செயல்படும்போது அதை ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகின்றார். இதற்கென்று ஒரு பெரிய வரம் பெற்ற வல்லமையுடைய நபர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து அர்ப்பணித்து நாம் செயல்படுவர்களாய் இருப்போமானால் கர்த்தர் நம்மை கொண்டு நமது வாழ்நாளிலே என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை நிச்சயமாய் செய்து நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட காரியத்தை என் வாழ்வின் வழியாக செய்ய ஆண்டவர் கிருபை பாராட்டினார். குறிப்பாக இந்த ஊழியத்தில் என்னோடு இணைந்து எனக்கு 1982ஆம் ஆண்டு திருமணமானது. இந்த ஊழியத்தை நாங்கள் 1083ஆம் ஆண்டு துவங்கினோம். அந்த நாள் முதல் இந்த பணியிலே என்னுடைய மனைவி முதலாவது இணைந்து என்னோடு இந்த பணியை நிறைவேற்றினார்கள். அதை செய்யும்படியாய் தேவன் கிருபை செய்தார். என்று அநேக குடும்பங்கள் எங்களோடு கூட இணைந்து முழு நேர பணியிலும், இன்னும் அநேக குடும்பங்கள் தன்னார்வ பணியாளர்களாகவும் இந்த பணி நிறைவேறுதலுக்காக தொடர்ந்து ஒத்துழைத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட கிருபை அளித்த தேவனை நாங்கள் ஸ்தோத்திரித்து அவர் நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். உங்களுக்கு ஆண்டவர் தருகிற பாரத்தையும் தரிசனத்தையும் நீங்களும் கீழ்ப்படிந்து நிறைவேற்றுவீரையானால் உங்களை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை எந்த அளவில் செய்ய வேண்டுமோ அந்த அளவிலே செய்து நிறைவேற்ற தேவன் உங்களுக்கு நிச்சயமாய் கிருபை தருவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து முடிக்க நான் விரும்புகிறேன். எங்கள் நல்ல ஆண்டவரே, சிறியவரோ வாலிபரோ பெரியவரோ யாரோடும் ஆண்டவர் பேசுகிற தெய்வம் நீர், அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சின்ன சாமுவேலோடு கூட அவன் செய்ய வேண்டிய காரியங்களை சிறு வயதிலே அவனோடு கூட நீர் பேசினீர். தாவீதோடு கூட இளைஞனாய் இருந்தபோது பேசினீர். ஆண்டவரே, இப்படி சவுலோடு கூட வாலிபனாய் இருந்தபோது பேசினீர். இன்றைக்கும் சுவாமி, என்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் சிறியவர்களோ இளைஞர்களோ வாலிபர்களோ, அவளோடு பெரியவர்களோ, அவளோடு கூட நீங்கள் பேசும்போது இந்த நாட்களிலே இந்த சூழ்நிலைகளிலே அவர்கள் ஆண்டவருக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு தேவையான கிருபையையும் அபிஷேகத்தையும் வழிநடத்துதலையும் நீ தந்து வழிநடத்துவீராக. தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.